சரியான போக்குவரத்து வசதிகளோ செல்லிடப்பேசிகளோ இல்லாத காலத்தில் தான் நினைத்த நாடுகளுக்கு தனியாக சென்று வந்தாள் ஔவை. ஆனால் இன்றோ பக்கத்து வீட்டிற்கு கூட பெண் குழந்தையை விளையாட அனுப்ப முடியாத சூழ்நிலையில் நாம் இருக்கின்றோம். காரணம் அவர்களுக்கு எதிராக நடக்கும் பாலின வன்கொடுமைதான். அன்றைய ஆண்கள் தன் காதலை ஏற்க மறுத்த பெண்களை ஆசிட் வீசி அழிக்கவும் இல்லை, ஆபாச படம் எடுத்து மிரட்டவும் இல்லை. ஆனால் இன்றோ கள்ளிப்பாலில் தப்பித்த குழந்தைகள் எல்லாம் திணறுகிறது கள்வர்களின் காமத்துப்பாலில். மங்கையராய் பிறப்பதற்கு நல் மாதவம் புரிந்திட வேண்டும் என்றால் இப்பெண்கள் எத்தவம் புரிந்தினரோ? மகாபாரதத்திலிருந்து இன்று முறிந்து கொண்டுதான் இருக்கிறது பாஞ்சாலியின் சேலை. கௌரவர்கள் பஞ்சபாண்டவர்கள் புடைசூழ ஆதரவற்று இருக்கிறாள் மணிப்பூர் பாஞ்சாலியும் பாண்டிச்சேரி சிறுமியும். எங்கே கழிவு கண்ணன் எங்கே? மொட்டு போல என் தேகம் பொட்டலமாய் போவதெங்கே? வரம் வாங்கி வந்த என் தேகம் வாய்க்காலில் போவதெங்கே என்று சொல்லி பாண்டிச்சேரி சிறுமி அழுவது என் காதில் கேட்கிறது. இந்தியாவே கொந்தளிக்கிறது கொல்கத்தாவில் நடந்த கொடூரத்தால். இந்த கொடியவர்களை மிருகத்திற்கு ஒப்பாக கூறுவர். ஆனால் எந்த ஒரு மிருகமும் தன் இனக்குட்டியிடம் தன் இச்சை தீர்த்து கொள்வதில்லை. அன்று இரண்டு வயது மூன்று வயது குழந்தைகளுக்கெல்லாம் திருமணம் செய்து வைத்து, ஒருவேளை அந்த பெண் குழந்தையோட கணவன் இறந்துட்டானா அந்த குழந்தையை உடன்கட்டை ஏற செய்தது. அந்த குழந்தை அந்த தீயை கண்டு பயந்து பின்னோக்கி ஓடி வரும் பொழுது பிணத்தை எரிப்பவன் அந்த குழந்தை அடித்து துன்புறுத்தி தீயில் போடுவானாம். ஐயகோ, என்ன ஒரு கொடுமை இது! அன்று உடன்கட்டை ஏற்று உயிருடன் சிதைக்கப்பட்டார்கள், இன்று உயிருள்ளவரை சிதைக்கப்படுகிறார்கள் பெண்கள். பெண்ணே, பொறுத்தது போதும், பொங்கி எழு, இல்லை என்றால் இனி பிறக்கும் பெண் சிசுவெல்லாம் கதறி கதறி கேட்கும் கள்ளிப்பால் கொடி என்று. தெருவெல்லாம் சாராயம், இணையத்தில் ஆபாசம், பெண்களின் சதையை வைத்தே சகலமும் வியாபாரம், போஷாக்குடன் போதைப் பொருள் வியாபாரம். இவற்றை தடை செய்தாலே பாதி குற்றங்கள் குறைந்துவிடும். இக்குற்றவாளிகளுக்கு கடுமையான தண்டனைகள் வழங்க வேண்டும். அதை பார்க்கும் ஒவ்வொரு ஆணுக்கும் பெண்களை தவறாக பார்க்கும் எண்ணமே வரக்கூடாது. இது மட்டும் தீர்வாகாது. பெண்களுக்கு உடை கட்டுப்பாடும் கலாச்சார கல்வியும் வீட்டிலேயே வழங்கப்பட வேண்டும். பாடத்திட்டத்தில் பாலியல் கல்வி என்பதாக சுருக்காமல் பாலியல் நீதி கல்வியாக கற்பிக்க வேண்டும். இக்குற்றம் பெரிதும் நடக்க காரணம் ஒரு ஆண் பிள்ளையை சரியாக வளர்க்காத பெற்றோரும் சமூகமும் தான். போவது அம்மன் கோவில், ஆனால் வேண்டுவது ஆண் குழந்தை என்று இல்லாமல் ஒவ்வொரு தாயும் தன் மிக மகனை நற்பண்பு உடையவனாகவும் பெண்களை மதிப்பவனாகவும் வளர்க்க வேண்டும். இக்கொடுமையிலிருந்து பெண் சமூகத்தை விடுபட இந்தியாவை இன்னொரு சுதந்திர போரை எதிர்நோக்கியுள்ளது. இந்த நிமிடத்திலிருந்து ஆண் பிள்ளையை பெற்ற ஒவ்வொரு தாயும் உறுதியேற்க வேண்டும், என் பிள்ளையை நான் சரியாக வளர்ப்பேன் என்று. வரும் தலைமுறையிலாவது பெண்களை நிம்மதியாகவும் பாதுகாப்பாகவும் வாழ வழி செய்வோம்.